நீங்கள் சில நேரங்களில நம்ம நல்லா தானே செஞ்சிட்டு இருக்கிறோம், நம்ம என்ன கொடுக்கல, நம்ம என்ன செய்யல, நான் இவ்வளவு காரியம் செஞ்சிருக்கிறேன், நான் அவ்வளவு காரியம் செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி உங்களை நீங்களே ஒரு சுய நீதிக்குள்ள கொண்டு வருகிறீர்கள். சுய நீதிக்குள் கொண்டு வரக்கூடியவர்கள் அல்லது சுய நீதி பேசுகிறவர்கள் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுகிறேன், நீங்கள் உங்களை ஒரு சுய பரிசோதனை செய்து பாருங்கள். உங்களை நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க. நீங்கள் அவருக்காக என்ன செய்தீர்கள்? நீங்க அவ- அவர்கிட்ட கேட்க முடியாது. வாழ்க்கையில தேவன் நமக்கு செஞ்சதுல பெரிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? ரட்சிப்பு. இந்த உலகத்துல எல்லாராலையும் கைவிடப்பட்ட, இந்த உலகத்துல எல்லாராலையும் தள்ளப்பட்ட, யாருக்கும் பிடிக்காத, யாருக்கும் பிரயோஜனப்படாத உங்களையும் என்னையும் தெரிந்தெடுத்து தன்னுடைய இரத்தத்தினால மீட்டெடுத்து அவர் நமக்கு ரட்சிப்பை தந்தார் பாருங்க. அதுதான் இந்த உலகத்தில் அவர் நமக்கு தந்த பெரிய அற்புதம்.